வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற திமுகவினர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அந்த வகையில் திருப்பூர் தெற்கு தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக சென்ற திமுக எம்எல்ஏ செல்வராஜிடம் இத்தனை நாட்களாக தொகுதி பக்கம் ஏன் வரவில்லை என மூதாட்டி ஒருவர் கேள்வி எழுப்பியதற்கு ஆத்திரமடைந்த திமுக எம்எல்ஏ செல்வராஜ், நான் கேட்கிறேன் எந்த எம்எல்ஏ வந்து உனக்கு நொட்டுனா என ஆபாச வார்த்தையால் திட்டிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
நான் கேக்குறேன், எந்த எம்எல்ஏ வந்து நொட்டுனா? இரு, இரு. எந்த எம்எல்ஏ வந்து நொட்டுனா?
யார் வந்தா?
நான் சொல்ல நம்ம ஜெயிச்சா வர முடியும்.
ஜெயிச்சங்காட்டி நீங்க வர்றீங்க.
திமுக எம்எல்ஏவின் இந்த ஆணவ பேச்சுக்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக விடியலாட்சி தருவதாக சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் அனைத்து துறைகளிலும் கொள்ளையடித்துவிட்டு தற்போது மக்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் வாக்களித்த மக்களை தரக்குறைவாக பேசி வருவதாகவும், ஆட்சி அதிகாரம் இருக்கும் திமிரில் எவ்வளவு கேவலமாக பேசினாலும் அதை பார்த்து கொண்டு மக்கள் அமைதியாக இருப்பார்கள் என்ற ஆணவம் திமுகவினருக்கு இருப்பதால் தான் தற்போது கேள்வி கேட்ட மூதாட்டி கொச்சையான வார்த்தைகளால் திமுக எம்எல்ஏ திட்டியுள்ளதாகவும், இலவச பேருந்தில் பயணிக்கும் பெண்களை ஓசி பஸ் என்றும் ஸ்டாலின் கொடுக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்தில் தான் கலர் கலர் பவுடர் பூசிக்கொண்டு பெண்கள் பல பலன்னு இருப்பதாக திமுகவினர் பேசுகிறார்கள் என்றால் இதுதான் திமுகவினர் பெண்களுக்கு கொடுக்கும் மரியாதை என்றும், திமுகவினரின் இது போன்ற ஆணவ பேச்சுக்கு தான் பத்தாண்டுகள் கூப்பில் கடந்தார்கள். தற்போதும் திமுக எம்எல்ஏ செல்வராஜ் எவன் வந்து நொட்டுனா என மூதாட்டி ஒருவரை கீழ்த்தரமாக பேசியுள்ளார் என்றால் நிரந்தர கூப்பை நோக்கி திமுக சென்று கொண்டிருப்பதாக அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.